கண்டிப்பாகங்கிற ஏன் வாயிலிருந்து வரல தெரியுமா? உள்ள இல்ல. அஞ்சு மணிக்கு அலாரம் வைக்கணும்னா அதுல கண்டிப்பு இல்ல, எந்திரிக்கணுங்கிற நினைப்பே இல்ல. குத்தி விட்டாலே எந்த எல்லாம் குத்தி விட்டு குத்தி விட்டு செஞ்ச இம்சை. தனக்கா தெரியணும். இந்த ஒரு மோட்டார் பைக் இருக்கு, ஸ்டார்ட் அடி அடின்னு அடிக்கிற, வண்டி எடுக்கவே இல்லை. யாரை கூப்பிடுவேன்? மெக்கானிக். மெக்கானிக் வந்து அடிச்சு அடிச்சு பாக்குறாரு, எடுக்கல. ஆனா அவர் வாயிலிருந்து முதல்ல ஒரு வார்த்தை வரும், என்னமோ எடுக்கலைம்பார். என்ன எடுக்கல? செல்ஃப்னா என்ன? உள்ள இருக்கிற எரிபொருள் சக்தியை வச்சுக்கிட்டு அந்த இன்ஜின் நீ எஸ்ன்னு சொல்லி கிளியர் பண்ண உடனே தன்னால அந்த இன்ஜின் தன்னால ஸ்டார்ட் ஆகணும். தன்னால ஆனா தான் அந்த வண்டி ஓடும். அந்த வண்டி மட்டும் இல்லை my dear, உன் லைஃப்ங்கிற வண்டி நல்லா ஓடணும்னாலும் உன்னோட செல்ஃப் எடுத்தா மட்டும்தான். குத்தி விட்டு குத்தி விட்டு குத்தி விட்டெல்லாம் இல்லை, உன் செல்ஃப் உள்ளேந்து எடுக்கணும். நம்ம பத்தி நமக்கு தான் ஏன் தெரியணும். எஸ், நான் இப்போ இப்படி இருக்கேன், எனக்கு இது பிடிக்கும். டென்த்து முடிச்ச உடனே லெவன்த்து போய் என்ன குரூப் எடுக்க போறேன்டான்னா, எங்க அம்மாவை கேட்கணும் சார், எங்க வீட்டில் என்ன சொல்றாங்களோ அந்த குரூப் எடுத்து படி. ஏன் அவங்களே படிக்கிறாங்க, நீ தான் முதல்ல படிக்கிற, எப்படி கேட்ப? அடுத்தது இந்த உட்கார்ந்துருக்காள்ல சார், இவ எங்க போய் கிளாஸ்ல சேர்றாளோ சார், அங்கேயும் போய் அவ மடியிலேயே அரைக்கிறேன் சார். அவுட்டங்க. இப்படியா இருப்பீங்க எல்லாம். அடுத்து என்ன டெசிஷன், என்ன படிக்க போற, என்ன டெசிஷன், பர்ஃபெக்ட் டெசிஷன் எடுக்கணும். அப்படி அதுவும் ரீசன் சொல்லணும் ஏன் அப்படின்னு. ஒரு அடுத்த படிப்பு என்ன எடுக்கிறோம்னா அப்படித்தான். டுவெல்த் ஸ்டாண்டர்ட் முடிச்சு காலேஜ், நீங்க டுவெல்த்தா லெவன்த்தா
டுவெல்த்து லெவன்த் ரெண்டு பேரும்.
ரெண்டும் கலந்துருக்கீங்களா? டுவெல்த் அடுத்த வருஷம் எங்க போறீங்க? அடுத்த வருஷம் எங்க போறீங்க? டுவெல்த்து காலேஜ் போறீங்கன்னா என்ன எடுக்கிறீங்கிறத டிசைட் பண்ணணும். ஹலோ, காலேஜுக்கு என்ன படிக்க போறேங்கிறத நைன்த் டென்த்லயே டிசைட் பண்ணணும். நீ டிசைட் பண்ணலைன்னா யார் டிசைட் பண்ணுவா படிக்கிறத? நீ தான் ஏன் முடிவு பண்ணணும்? அடுத்தவனா முடிவு பண்ணுவான்? இப்படி அடுத்தவங்களை முடிவு பண்ண வச்சு தான் எல்லாருமே போறதே. சம்பந்தமே இல்லாம எடுத்துக்கிறது. டேலண்ட் ஒரு பக்கம் இருக்கும், சம்பந்தம் இல்லாம ஒண்ணு எடுக்க வேண்டியது. வரவே இல்லை, வரவே இல்லை, படிக்கவே வரல, நான்லாம் அவ்வளவுதான் அவ்வளவுதான். என்ன பண்ணுவாங்க கேர்ள்ஸ்? என்ன பண்ணுவாங்க உன் வீட்டுல? நீ நீயே நீயே ஒரு பிடிப்பு இல்லாம ஒரு வைராக்கியம் இல்லாம அப்படியே இருக்கிறத பார்த்த உடனே, ஏற்கனவே ரொம்ப பயங்கரமா இருக்கு, இதுல உன்னோட டல்னஸ பார்த்த உடனே முடிவு பண்ணிடுவாங்க, இது இனிமேல் அடுத்தவனை கையை பிடிச்சி கொடுத்து அனுப்பிச்சு விட்டுருவான், அத்தோட வேலை முடிஞ்சுதுற, வேலை ஓவர். அதுக்கு இடமே உன்னோட இன்ட்ரெஸ்ட் தர மாட்டேங்குது. எப்படி மழையுரிய சுத்தி சுத்தி வந்துடலாமா, இல்ல கொஞ்சம் வேர்ல்டு ஃபுல்லா சுத்தலாமா? ஆ?
சொன்னா பத்தாது, செய்யணும். அந்த செய்யணுங்கிறதுக்குள்ள வரணும்னா என்ன டிஸ்கஸ் பண்றோமோ பிராக்டிஸ் இறங்கணும். பிராக்டிஸ்க்கே நான் தயாரா இல்லை சார், அவுட் my dear. சும்மா வெறும் பேச்சுக்கெல்லாம் இங்க இடம் இல்லை. மனசு மாறணும், உன் எண்ணம் பியூரா இருக்கணும், திங்க் பண்றதே பர்ஃபெக்டா இருக்கணும். ஃபர்ஸ்ட் ஜெயிக்கிறதுக்கு உண்டான வழி, முதல்ல அவங்க என்ன பண்ணாங்க கவனிக்கிறதுக்கு முன்னாடி ஆறு பேர் விளையாண்டாங்கல்ல, இந்த விளையாடுறதுக்கு முன்னாடி அவங்க ஒரு விஷயத்துல ரொம்ப தெளிவா இருந்தாங்க. என்னது? எல்லாத்தையும் கரெக்டா திருப்பி சொல்லணுங்கிறதுனால அவங்க கவனத்தை எப்படி டெலிவரி கொடுக்கும்போது அவங்கள கவனிச்சியா? அவங்க பாடி லாங்குவேஜ் கவனிச்சியா? கவனிச்சியா? என்ன பண்ணா இங்க உள்ளவ அங்கிருந்து சொல்லிட்டு வரணும். ஒருத்தையும் மனப்பாடம் பண்ணிட்டா, நல்லா கடை பண்ணியாச்சு உள்ள கட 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 கட. பாடம் எப்படி படிச்சாலும் அது மாதிரி பாடத்தை படிச்சால every action there is an equal and opposite reaction, Newton third law அப்படின்னு அடிச்சால, நியூட்டன் மூணாவது விதி, ஒவ்வொரு வினைக்கும் அதற்கு சமமான எதிர்வினை உண்டு, அப்படி இப்படி படிச்சு அப்படியே கட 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 கடன்னு படிச்சதை அது மாதிரி இதை பார்த்தோன்னே ஒட்டி டங் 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 மனப்பாடம் பண்ணா கிடக்குன்னு சொல்லிட்டா. ஆனா ஒருத்தி இங்க நின்னவ என்ன பண்ணா, one two three four line பார்த்து பார்த்து சொல்றா. அவளை பார்த்தோன்னே ஞாபகத்துக்கு வருது அவளுக்கு. அப்பவே அவளுக்கு ஞாபகம் எப்ப வரும்? பார்த்து பார்த்து. இத இதனாலதான் உங்க டீச்சர்ஸ் என்ன சொல்றாங்க கிளாஸ்ல, கேளுன்னு சொல்றாங்களா கவனின்னு சொல்றாங்களா? ஆ? கேட்கறதுக்கும் கவனிக்கிறதுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன தெரியுமா? கேட்டா எத்தனை தடவை படிச்சாலும் மண்டையில ஏறாது, கவனிச்சா படிக்க வேண்டியதே இல்லை, அப்படியே இறங்கும். ஏன்னா அந்த கவனம்ங்கிறது அப்பதான். இப்ப ஒருத்தி சொன்ன அஞ்சு அஞ்சு பேர் சொன்னதை கரெக்டா தொகுத்து கரெக்டா அவ சொல்றான்னா என்ன அர்த்தம்? என்ன பண்ண அவ? கேட்டாளா கவனிச்சாளா? கேட்டாளா கவனிச்சாளா? கவனிச்சா. அதனாலதான் சொல்ல முடிஞ்சது. இப்படி கவனத்துல மட்டுமே தான் உன் லைஃப். லிசனிங் தான், லிசனிங் கெப்பாசிட்டி தான் வேணும். எழுதினல்ல எல்லாம் ஒரு ஒரு வரி ரெண்டு ரெண்டு வரி என்னமாவது எழுதினல்ல, இத இந்த ஆறு பேரை வச்சு பார்த்ததை எழுதுன்னு சொல்லும் போது எழுதினல்ல, எதை வச்சு எழுதின? அடுத்தவன் பார்த்து எழுதினியா? இல்ல இல்ல, உனக்கு தோணுச்சு இல்ல. எப்படி தோணுச்சு? கவனிச்சதுனாலதான் தோணுச்சு. இந்த கவனம்ங்கிறது தான் இருக்கிறதுல மிகப்பெரிய விஷயம். இந்த கவனத்தை தூண்டல். யார் சார்? நீ வாப்பா தம்பி, சார் கூப்பிடுறாரு. All my dear students, உனக்கு இங்கிலீஷ் பேச பிடிக்குமா? பிடிக்குமா பிடிக்காதா? வருமா வராதா? இங்கிலீஷ் வருமா வராதா? வரும். வராது. வருமா வராதா? வருமா? வருமா? வந்தே தீரும். ஏன் தெரியுமா? நீ பேசுறது இங்கிலீஷ் தான். ஹெச்எம் ரூம் போகும்போது என்னமோ சொல்லிட்டு போறேன், என்னது அடையப்பா என்னது ஆ தமிழ்லையா சொல்ற? ஐயா நான் உள்ளே வரலாம் என்று இருக்கிறேன், தங்கள் உத்தரவு கொடுத்தால் இவ்வளவு நீளமா லென்த்த டயலாக் அடிக்கிறியாங்க. கையை நீட்டுற மே கமின்ஸ் சொல்லிட்டு போயிட்டே இருக்க. எஸ்ன்னு சொன்ன உடனே அவ்வளவுதான். இங்கிலீஷ் வெரி ஷார்ட்டா நமக்கு ரொம்ப தேவை. இதை நல்லா பேசி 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 பழகினேன்னா சூப்பர். ஹலோ, நானும் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட் தான். இந்த இங்கிலீஷ்ல இந்த இங்கிலீஷ்னால நான் படிக்கும்போது ஃபேஸ் பண்ண ஒரு பெரிய ப்ராப்ளத்தை உங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணேன் நான் போன தடவை இல்ல, இப்ப சொல்றேன் நல்லா கேளு. இங்கிலீஷ்னாலேயே நான் அவமானப்பட்டேன். நானும் கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட். எப்படிங்கிறத நான் இப்ப சொல்றேன், நல்லா தெரிஞ்சுக்கோ. இன்னைக்கு நான் வேர்ல்டு ஃபுல்லா சுத்துறேன். என்னை காலையிலேருந்து ஆரம்பிச்சு ராத்திரி வரையும் ஃபுல்லா இங்கிலீஷ்ல செமினார் எடுத்தாலும் நான் எடுக்கிறேன். இதுக்கு காரணம் நான் அன்னைக்கு கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கும்போது நான் வாங்கின அடி. அது என்னன்னு மட்டும் நான் உனக்கு சொல்றேன். எயித்து ஸ்டாண்டர்ட் நான் படிக்கும்போது சிங்கிங் காம்படிஷன் அட் மதுரை. அப்ப நல்லா பாடுவேன். பாரதியார் பாட்டை ஜதி ஸ்வரம்லாம் ஆட் பண்ணி புதுசா ஒன்றை கிரியேட் பண்ணி ரெடி பண்ணி வச்சு அதை கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணி நான் போய் நேர பாட்டு பாடினதனுடைய விளைவு எயித்து ஸ்டாண்டர்ட்ல டிஸ்ட்ரிக்ட் ஃபர்ஸ்ட் வந்துட்டேன். நான் மட்டும்தான் கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டு, அதுலயும் டிஸ்ட்ரிக்ட் ஃபர்ஸ்ட். மற்ற டிராயிங் காம்படிஷன் மற்ற காம்படிஷன் எல்லாத்துலேயுமே சிபிஎஸ்சி ஸ்கூல்லேருந்து மெட்ரிக் ஸ்கூல்லேருந்தெல்லாம் படித்தவங்க. மதுரையில் மதுரையில் காம்படிஷன் ஹெவி அப்பவே. அந்த டைம் பெரிய ஃபங்க்ஷன், ப்ரைஸ் கொடுக்க போறாங்க. என்ன நேர ஒரு மிகப்பெரிய ஸ்கூல் அங்க போன்னு சொல்லிட்டாங்க. நானும் போயிட்டேன். எனக்கு அப்புறமா தான் தெரியும், எங்க ஸ்கூல்ல நான் படிச்ச கவர்மெண்ட் ஸ்கூல்ல அப்போ டீச்சர்ஸுக்கு வேற ஒரு வேலை சிஓ ஆபீஸ்ல இருந்தெல்லாம் கொடுத்ததுனால அந் எந்த டீச்சராலையும் வர முடியல. ஸோ யாரும் வரல.
என்னோட கிளாஸ்மேட்ஸ் மாத்திரம் கொஞ்சம் பேர் வந்தாங்க. என்னோட கிளாஸ் படிக்கிறவங்க மாத்திரம் கொஞ்சம் பேர் வந்திருந்தாங்க, அவ்வளவுதான். அவங்கெல்லாம் அங்க உக்கா- அங்க உட்காந்துருக்காங்க. நான் ஸ்டேஜ் கிட்ட நிக்கிறேன். ஃபர்ஸ்ட் நான் வந்தேன். ஸோ ஃபர்ஸ்ட் பின்னாடி செகண்ட் தேர்டு, டிராயிங்ல ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்டு, அடுத்த போட்டியில எப்படி. ஆனா இந்த போட்டியில வந்த ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்டு மத்தவங்க எல்லாம் என் ஒருத்தனை தவிர மத்த அத்தனை பேருமே சிபிஎஸ்சி மெட்ரிக் இங்கிலீஷ் வெளுத்து வாங்குறாங்க. சும்மா நிக்க வச்சிருக்காங்க. நிக்க வைக்கும்போது ஒருத்தனுக்கு ஒருத்தன் பேசும்போதே இங்கிலீஷ் வெளுத்து வாங்குறான். எனக்கா ரொம்ப கூச்சமாய் போச்சு. எனக்கு ஒண்ணுமே பேச தெரியல, மாதிரியா இருந்தது. என்னடா இது இங்கிலீஷா பேசுறாங்க, சரி என்னதான் பேசுறாங்கன்னு கொஞ்சம் உத்து கவனிப்போம். இங்கிலீஷ் பேசதான் தெரியாது எனக்கு, பட் கவனிச்சா அவங்க என்ன பேசுறாங்கன்னு நமக்கு புரிஞ்சிடும். கொஞ்சம் கவனிப்போம்னு கவனிச்சோம். அத்தனை பேர் என்னை பத்தி தான் பேசிட்டு இருக்காங்க. என்னை பத்தி தான் கேவலமா பேசிட்டு இருக்கான். என்ன பேசுறாங்க? நான் கேவலம்னா எப்படின்னா, ஏ கவர்மெண்ட் ஸ்கூல்ல இருந்து ஒருத்தன் வந்துட்டான் பாருடா, இவெல்லாம் ஃபர்ஸ்ட் பிரைஸ் வேற, நம்ம பேசுற இங்கிலீஷ் ஒண்ணு கூட புரிஞ்சு தொலையாது, அப்படியே புரிஞ்சாலும் திருப்பி பேச தெரியாது அவனுக்கெல்லாம், இவெல்லாம் பிராக்டிஸ் இல்லாத ஆளு, இப்படி மைனஸா பேசுறாங்க. எனக்கா நிக்க முடியலங்க. கவனிச்சு கேட்கும் போது கேட்க பக்கேன்னு சிரிக்கிறாங்க, கமெண்ட் அடிக்கிறான் பயங்கரமா, எல்லாம் இதை சுத்தி சுத்தி தான், வேற ஒண்ணுமே இல்லை. நானும் பொறுமையா இருந்து பார்த்தேன். எனக்கு ஒரு பொறுமை இழந்த ஒரு ஸ்டேஜ் வந்தது. என்ன காரணம் தெரியுமா? அவங்களுக்கு பக்கத்துல அங்கங்க டீச்சர்ஸ், அவங்க அவங்க டீச்சர்ஸ் பக்கத்துல வந்து வேற ஏதோ ஒண்ணு பேசும்போது அமைதியாயிடுறாங்க, யாரும் ஒண்ணும் பேசல. அவங்க நகர்ந்து போனதுக்கு அப்புறம் திருப்பி கமெண்ட் ஆரம்பிச்சிடறான். எனக்கு பக்கத்துல வரக்கூட டீச்சர்ஸ் கிடையாது, நான் மட்டும் நிக்கிறேன் அங்க. இது எதுவுமே தெரியாத கிளாஸ்மேட்ஸ் உட்கார்ந்துருக்காங்க அங்க. பாவம், எனக்கு மூஞ்சி இத்தனுண்டா போச்சு, மனசு இல்ல. கலெக்டர் வந்துட்டார். கலெக்டர் மேல ஏறியாச்சு. ஆ பிரைஸ் கொடுக்கிற அந்த டைம் வந்தது. எஸ் ஸ்டார்ட் பண்ணாங்க. அது வரையும் இங்க டீசிங் ஓடிட்டு இருக்கு. நான் அமைதியா கேட்டுட்டு இருக்கேன். ஆனா ஒண்ணு மட்டும் யோசிச்சேன், அவங்க சொல்றதுல ஒண்ணுமே பொய் இல்லை. பொய்யா இருந்தாதான் கோபம் வரும். அவன் சொல்றது அத்தனையும் உண்மைதான். எனக்கு பேச தெரியல திரும்ப. அவன் அதைத்தான் திருப்பி திருப்பி சொல்றான். பல விஷயம் எனக்கு விளங்காது, விளங்கினாலும் பேச தெரியாது, நம்மள மாதிரி உண்டா அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. கரெக்ட், நான் பார்த்தது ஒண்ணே ஒண்ணுதான், அவங்க சொன்னது உண்மை, எனக்கு தெரியல. திரும்ப பேசாம நிக்கிறேன், அழுகாத குறை தான் நிக்கிறேன்.
கலெக்டர் வந்தாச்சு, கொடுக்குற நேரம் முதல்ல பாட்டு போட்டியில தான் கூப்பிட்டாங்க. நான் தான் மேலே ஏறுறேன் ஃபர்ஸ்ட். முதல்ல ஏறினது நான். எல்லாம் வாங்கியாச்சு. ஃபர்ஸ்ட் ஏறும்போது அந்த கிளாப்ஸ் எல்லாம் நிறைய இருக்கும், அப்புறம் தான் குறையும். ஸோ நல்ல கிளாப்ஸ், நல்ல இது. ஆனால் மூஞ்சி சுத்தம். அப்படியே பார்த்து என்னமோ போட்டோ எடுத்தாங்க வச்சாங்க. கேடயம், பெரிய கேடயம். அது வந்து ஸ்கூலுக்கு சர்டிஃபிகேட் எனக்கு வாங்கினா கீழே இறங்கிட்டேன். இறங்கி அந்த பக்கம் நிற்கணும், சும்மா நிற்கிறேன் அப்படியே. அவங்கெல்லாம் நல்லா ஜம்முன்னு வந்து வந்து வாங்கிட்டாங்க, ஸ்மைல் பண்றாங்க, போட்டோ எடுக்கிறாங்க. ஜம்முன்னு கீழே இறங்கி வரும்போது ஏய் நாங்கெல்லாம் இறங்கிட்டோம்ல அப்படின்னு சிரித்துக்கிட்டே, அதுவும் இங்கிலீஷ்ல பேசிட்டே இறங்குறாங்க. எல்லாம் முடிஞ்சது, ஸ்கூலுக்கு போயாச்சு. கேடயத்தை ஸ்கூல்ல கொடுத்துட்டேன், சர்டிபிகேட் எடுத்தாச்சு. ஒரு நாள், அடுத்த நாள், அதுக்கும் அடுத்த நாள் கிளாஸ்ல ஓடலை, ஒன்றும் பண்ணலை. ஸ்கூலுக்கு வந்தாதான், வீட்டில் எனக்கு ஒன்றும் தெரில, நான் மட்டும் ஜாலியாக இருந்துட்டேன். ஸ்கூலுக்கு வரும்போதே எனக்கு இந்த ஞாபகமா அப்படியே அமைதியாக வரேன். ஸ்கூல்ல பேசவே இல்லை. ஹலோ, நான் சொல்ற பாயிண்ட்ஸ் நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. மூணாவது நாள் ஆசிரியரை பத்தி உனக்கு தெரியாது, உன்னோட ஆசிரியருடைய மகிமை பத்தி உனக்கே தெரியாம தான் உட்கார்ந்திருக்க. அதனால தான் கோஆபரேஷன் ரொம்ப கம்மியா இருக்கு. ஆனா ஆசிரியர்களுடைய மதிப்பு கொஞ்சம் நஞ்சம் இல்லை, நல்லா தெரிஞ்சுக்கோ. மூணாவது நாள் என்னுடைய ஆசிரியர் பார்த்து, தமிழாசிரியர் வந்தார். ஏய் இங்க வா, என்ன நாராயணா, எனக்கு தெரிஞ்சு நீ இப்படி இருக்க மாட்டே, ஏன் இப்படி இருக்க கேட்க, நான் திரும்ப இல்ல இல்லைங்கய்யா ஒன்றும் இல்லை, அது இல்லை ஏதோ ஒன்று இருக்கு. இங்கிலீஷ் சார் வந்துட்டார், அதுமே எல்லாரும் வந்துட்டாங்க. வந்துட்டு என்ன விஷயம் சொல்லு, ஐயா சொன்னார் எங்க கிட்ட கூட நீ டல்லா இருக்கேன்னு, என்ன விஷயம் சொல்லு. அவ்வளவுதான், கட கட கடன்னு சொல்லிட்டேன். இதுதான் நடந்தது. இதுக்கு போய் என்ன இவ்வளவு பண்ற, இவ்வளவுதானே, இது ஒரு பெரிய விஷயமே கிடையாதுன்னு. ஹலோ, அன்னைக்கு என் தமிழையா வா வா அந்த வார்த்தை எல்லாரும் சொன்னாங்க. Not only தமிழையா, எல்லாருமே சொன்னாங்க. உன்னை பத்தி ஒரு விஷயம் உன் டீச்சர் சொல்றாங்கன்னா அது அப்படியே நடக்கும்.